பத்திரிகையாளர் நண்பர்கள் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் மழை பிடிக்காத ஃப்ரெஷ்ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் உங்களை சந்திக்கணு தான் வந்து ஃப்ரெஷ்ஷோலேயே உட்காந்து வழக்கமாக அந்த ஃபஸ்ட் டே டென்ஷன்ல நான் வந்து ஓடி போயிருவேன் ஆனால் இந்த ப்ரெஷ்ஷோ உட்காந்து படம் பார்க்கணும்னு சொல்லி பார்த்தேன் இந்த படம் வந்து இந்த ஹீரோ யார் இவன் எங்கேருந்து வந்திருக்கான் இவன் ரவுடியா அடியாடா இவன் டாக்டரா அப்படின்ற கேள்விகளை வச்சு தான் இந்த கதையை நான் பண்ணியிருந்தேன் மர்மமாக ஒருத்தன் செரியில் வந்து இறங்குறான் இவங்க அடிபட்டுருக்கு அந்த அடி ஏன்பட்டுருக்கு அவனுக்கு பின்னாடி யார் இருக்கு அவன் கூட வர்ற சரத்குமார் யார் இவங்களுக்கு பின்னாடி என்ன கதை இருக்குது திடீர்னு மெட்ராஸ்ல ஒரு மினிஸ்டர் தேடுறான் அவன் யார் இவனை காப்பாற்ற ட்ரை பண்ணுறவங்களாம் யார் இவனை தேடி வர்றவங்க யாருன்னு கேள்விகள்னாலே இந்த படத்தை வந்து நகத்தி நகத்தி நான் ஸ்கிரிப்ட் பண்ணியிருந்தேன் ஆனால் இப்போ வந்து படம் பார்க்கும்போது எனக்கே ஷாக் ஆயிருச்சு ஃப்ரெண்ட்ல ஒரு ஒன் மினிட்டுக்கு வந்து ஒரு ஃபுட்டேஜ் இருக்கு இந்த ஃபுட்டேஜ் இந்த படத்துல வந்து நான் வைக்கல அது எப்படி வந்துன்றது எனக்கு தெரியல அந்த ஃபுட்டேஜில் தெளிவா இவன் யாரு இவனோட பேக் ஸ்டோரி என்ன இவன் இனிமேல் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டா இந்த படத்தை எப்படி பார்க்க முடியும் அதுக்காக நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்தோம் இப்படி ஒரு சீன் வருதுன்னா அதுக்கு நான் ஸ்கிரீன் பிளே மாத்தி பண்ணிருவேன் எடுத்து முடிச்ச படத்தை சென்சார் பண்ண படத்தை ஃப்ரெண்டில் ஒரு ஒன் மினிட் ஃபுட்டேஜ் சேர்க்குற உரிமையை வந்து யார் கொடுத்தான்னு தெரியல ஒரு டைரக்டர் கேட்காம இப்படி ஒரு மினிட் ஃபுட்டேஜ் சேர்த்து ஒரு படத்தை காலி பண்றது வந்து நான் உங்ககிட்ட எல்லாம் பெரிய ரிக்வஸ்ட் வச்சுக்கிறேன் தயவு செஞ்சு அந்த ஒன் மினிட்டை மறந்துட்டு இப்போ நீங்க படத்தை ஓட்டி பாருங்க உங்களுக்கு படம் வந்து கிரிப்பிங்கா இருக்கும் அதை சொல்லிட்டோம்னா நான் வந்து அவன் யார் அவன் யாருன்னு கியூரியாசிட்டியா சின்ன சின்ன மர்மமா ஸ்கிரிப்ட் பண்ணிருக்கேன் அது எல்லாமே ஓப்பன்ல இருக்கணும் நீங்க எல்லாம் கையை கட்டிட்டு சரி அதான் எங்களுக்கே தெரியுமாப்பா அப்படி எல்லாம் படம் பார்ப்பாங்க எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல நான் வந்து நான் ரொம்ப டீட்டெயில் இதுக்குள்ள போக விரும்பல தயவு செஞ்சு உங்கள் எல்லாேருக்கும் ஒரு ரிக்வெஸ்ட் விமர்சனமோ இல்லை வாட் எவர் இந்த படத்தை பற்றி ஒப்பினியனுக்கு நீ அறையவாறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்டில் இருந்த அந்த ஒன் மினிட் ஃபுட்டேஜை தயவு செஞ்சு மறந்துடுங்க அது வந்து நான் ஆட் பண்ணதில்லை எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை ஏன்னா அது படத்தில் இருக்கிறது எனக்கு தெரியாது எனக்கு தெரியாமல் அதை ஆட் பண்ணப்பட்டது தேங்க் யூ